ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் 12 முதல் அக்டோபர் 21 வரை. முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் மதியம் 1:36 வரைக்கும். 8ஆம் வீட்டில் சந்திரன், கவனமாக இருக்கணும். புது காரியங்கள் பண்ண வேண்டாம். பிரயாணங்கள் மற்றும் வெளியிடங்களில் சாப்பிட்றது, ஆரோக்கியத்தில் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். மதியம் 1:36 திருவாதிரை ஆரம்பிக்குது. ராகுனுடைய நட்சத்திரம். அந்த ராகு நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அர்த்தாஷ்டம ராகுவாக இருக்கார். குருவோட நட்சத்திரத்துலையும் சனியோட உபநட்சத்திரத்துலையும் இருக்கார். ஹெல்த்தில் கவனம் தேவை. உறவுகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவு தேவை, கனிவு தேவை. மிக மிக ஒரு உழைப்பில் அலைச்சலை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அக்டோபர் 13ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12:26 வரைக்கும் இந்த திருவாதிரை இருக்கிறது. அதற்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குருவுமே நமக்கு 8ல் இருக்கார். குருவும் சந்திரனுடைய தொடர்பில் இருக்கார். அதனால் குருச்சந்திரம் யோகம்னு எடுக்க முடியாது. 8ஆம் வீட்டில் அது கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கும், பலகீனத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். அதனால் இந்த நாள்லேயும் புது முயற்சிகளை தவிர்த்துருங்க. டிரைவ் பண்ணுறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். வாக்குவாதங்கள் வேண்டாம். அக்டோபர் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம், அதாவது நண்பகல் 11:53 பூச நட்சத்திரம். நமக்கு 9ஆம் இடமான கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறார். சனி நம்ம என்னதான் 5ஆம் வீட்டில் இருந்தாலும் சனி வக்ரகதியில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், நம்ம என்னெல்லாம் ஆசைப்பட்டோமோ, யார் மேலே அதிகமாக நேசம் வச்சோமோ அதில் வரக்கூடிய சங்கடங்கள். அது மாதிரி உழைப்பு சார்ந்ததில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மூளை உழைப்பு சார்ந்த பணிகள் செய்கிறீங்கன்னா அந்த பணிகளில் ஒரு தொய்வு, வேகமாக நடக்காதது, அல்லது திடீர் ஒரு வேலைக்கு 2 வேலை செய்கிறது, திடீர் தடைகளை உண்டு பண்ணக்கூடும். அதனால் இன்றைக்கும் நாள் கவனமாக இருக்கணும். அக்டோபர் 15ஆம் தேதி புதன்கிழமை நண்பகல் 11:59க்கு ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் 12ஆம் வீட்டில் இருக்கார். ராகுனுடைய நட்சத்திரத்தில் துலா ராசியில் இருக்கார். சூரியனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார்.
சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால இன்றைக்கி பரவாயில்ல, இன்றைக்கி வந்து நல்லா இருக்குது. என்னதான் 12ஆம் வீட்டில் நமக்கு நட்சத்திரநாதன் புதன் இருந்தாலும் அந்த உபநட்சத்திரத்தை ரீதியாக நமக்கு கொஞ்சம் நன்மைகள் கிடைக்கிறது. இந்த புதன் சூரியனை போல செயல்பட்டு சந்திரனை போலையும் செயல்படுகிறார். அதனால் 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது தெய்வ அனுக்கிரகம், பாக்கியஸ்தானம் அல்லவா, தெய்வ அனுக்கிரகம். அதனால் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு தீர்வு, மகிழ்ச்சி, அது மாதிரி வழிபாடுகள், ஒரு ப்ரேயர்ஸு, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, பிரயாணம் சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்கம், பூர்வீகம், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி நல்லபடியாக போயிடும். அக்டோபர் 16ஆம் தேதி வியாழக்கிழமை மகம் நட்சத்திரம் 12:41 நண்பகல். இப்போ 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார், சிம்மராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில். கேதுவுமே 10ஆம் வீட்டில் இருக்கார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். வேலை பெருசாக இருக்காது, இன்றைக்கி ரிலீஃபாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தைகள் மேலே பாசம் அதிகமாக இருக்கும் மற்றும் கலைகள் தொடர்புகள் ஏற்படும், விருப்பப்பட்டவர்களோடு பேசுவது. அதனால் ஒர்க்கு ஃபோர்ஸ் இல்லாமல் கொஞ்சம் சுமைகள் குறையும். அதே நேரத்தில் உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வேலை மந்தமாக இருக்கும், ஆர்டர்ஸ் கம்மியாக இருக்கும். அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மக நட்சத்திரம் மதியம் 1:57 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம், அதுவும் சிம்மராசியில் தான் இருக்குது. அந்த பூரத்துக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியனும் அங்கே இருக்கிறாரு. சூரியன் சுக்கிரன் அது ஒரு மாதிரி சேர்க்கை பலனை கொடுக்கிறது. மற்றும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்துக்கு மாறுறார் மதியம் 12 மணிக்கு. அதனால் ஒரு வகையில் எதிர்ப்புகள் குறையும், நமக்கு சப்போர்ட் அதிகரிக்கும், சகாயம் கிடைக்கும். இந்த பூர நட்சத்திரம் என்பது ஒரு வகையில் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். 12ஆம் இடத்துல இருக்குதுங்கிறதுனாலேயே அது நமக்கு நெகட்டிவாக போகாது. அது சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறும்போது நமக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும், மேல்கல்விக்கெல்லாம் நன்மை செய்யும், சுபகாரியங்களுக்கும் நல்லது பண்ணும். அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை 3:41 மதியத்தில் இந்த பூரம் முடிஞ்சு உத்தர நட்சத்திரம் தொடங்குது. ஒரு பாத சிம்ம ராசியில் இருக்குது, 3 பாத கன்னி ராசியில் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம் நமக்கு சூரியனை மூலமாக நமக்கு பலனை தருகிறது. சூரியன் வந்து 12ஆம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஆராய்ச்சிக்கு நல்லாயிருக்கும். நுணுக்கமான ஆய்வுகள் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்லா ஒரு திருப்தி இருக்கும். கண்டுபிடிச்சதனுடைய எஃபெக்ட் இருக்கும். பிரயாணங்கள் செய்கிறது, வெளிநாட்டில் வேலை பார்க்குறது, இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்குது. தொழில் பலம் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூடுதல் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். பட் உறவுகள் சம்மந்தப்பட்டதில், அதுலேயும் மெயினாக குழந்தையினுடைய உறவுகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பெருசாக அது மகிழ்ச்சியை தராது. அக்டோபர் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:49க்கு தான் இந்த உத்தர நட்சத்திரம் முடிவாகுது. அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் லாபஸ்தானத்தில் கன்னி ராசியில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறார். பாக்யாதிபதி சாரம் அப்படிங்கிறது நல்ல பலம்தான். தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். சுபகாரியங்களுக்கு நன்மையாக இருக்கும். படிப்புகளுக்கு நன்மையாக இருக்கும். மூளை உழைப்புக்கு நன்மையாக இருக்கும். கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் இது எல்லாத்துக்குமே சிறப்பை கொடுக்கும். அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரம் இரவு 8:16 வரைக்கும் இருக்குது. அதனால் நண்பர்களோட பேசுகிறது, பழகிறது, மூத்த சகோதரன், இளைய சகோதரம், உறவுகள், தந்தை வர்க்கம், தாய் வர்க்கம் எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அக்டோபர் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு சித்திரை நட்சத்திரம் இரவு 10:58 வரைக்கும் இருக்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் கிரகம் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா அவரும் நமக்கு 12ல் தான் இருக்கார். அவர் குரு நட்சத்திரத்திலிருந்து புதனுடைய உபநட்சத்திரம் மற்றும் கேதுனுடைய உபநட்சத்திரத்தை காட்டுறதுனால வேலையில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீல்டை பார்க்க வேண்டியது இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீல்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் தொழிலில் அப்படின்ற எண்ணங்கள் ஓடும். எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் நடக்கும். விரய செலவுகள் இருந்தாலும் சுப விரயமாக இருக்கும். மூலதனத்துக்கும் நல்லா இருக்கும். செவ்வாயும் குரு நட்சத்திரம் 12ஆம் வீட்டில், புதனும் குரு நட்சத்திரம் 12ஆம் வீட்டில், குருவும் குரு நட்சத்திரம் 8ஆம் வீட்டில், ராகுவும் குரு நட்சத்திரம் 4ஆம் வீட்டில், சனியும் குரு நட்சத்திரம் 5ஆம் வீட்டில். இத்தனை கிரகங்கள் 8ல் இருக்கிற குருவை போல செயல்படுகிறதுனால நமக்கு தொழிலுக்கு நல்லா இருக்கிற அதே நேரத்தில் ஆரோக்கியத்துக்கும் உறவுக்கும் அது கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.